தச்சு தொழில் பழகுவோம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கடைகளில் உளி எப்படி வாங்குறது, அதை எப்படி தீட்டுறதுன்னு சொல்ல போகிறேன். இது பழைய உளி, நான் எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தால் வாங்காதீங்க. இது ஏற்கனவே தீட்டி அடித்த உளி ரொம்ப பழகிடுச்சு. இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருந்துச்சுன்னா மட்டத்தை நல்லா தீட்டி கொண்டு வர முடியாது. பெரும்பாலும் நீங்கள் உளி வாங்கும்போது ஈகிள் மார்க் இல்லைன்னா மீன் மார்க், இந்த ரெண்டு மார்க்கும் இருந்தால் மட்டும் வாங்குங்க. இந்த ரெண்டு மார்க்கு, இந்த ரெண்டு இதுவும் கேட்டு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அப்புறம் என்னென்னா, இந்த உளியை வந்து வாய் வச்சு ஊதுனிங்கன்னா ஒரு நீராவி போல் வரும். இது கடைக்காரங்க செய்ய விட மாட்டாங்க. என்ன காரணம்னா, அப்படி ஊதும்போது துரு பிடிச்சிருங்கிறது காரணத்துக்காக அவங்க ஊத விட மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு தெரியாமல் ஊதி பார்த்தீங்கன்னா அதில் நீராவி மாதிரி வரும். அது வந்து ஒரு நார்மலாக அப்படியே மறையணும் இந்த அளவுக்கு. அப்படி மறையும் போது அதில் துவைச்சிருக்குன்னு அர்த்தம். ஒன்று ஸ்பீடாக மறைஞ்சிட்டாலும், ஒன்று மெதுவாக மறைஞ்சாலும், ஸ்பீடாக மறைஞ்சதுன்னா உளியில் துவைச்சா அதிகமாக இருக்குன்னு அர்த்தம், பதம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உளி உடையும். லேசாக வந்துச்சுன்னா துவைச்ச கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் உளி சுருளும். இந்த மாதிரி ஒரு கோடு கிழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கோடு அந்த உளியில் பட்டுச்சுன்னா அதில் துவைச்ச கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். உளி வழுக்கிக்கிட்டு போணுச்சுன்னா உளி துவைச்ச கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன். உங்களுக்கு இந்த உளி வாங்குறத பற்றி எதுவும் டவுட்டுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறேன். இப்போ உளி எப்படி தீட்டணும்னா, அந்த பட்டை பக்கத்தை வச்சு தீட்டணும். ஃபஸ்ட்டு அந்த பட்டை எந்த அளவுக்கு நம்ம பட்டையாக இருக்க தீட்டி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உளி நல்லா அடிக்கும். பட்டை கடுசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பட்டையாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும் அந்த பட்டை. ஃபஸ்ட்டு எடுத்து தீட்டும் போதே அந்த பட்டையை தான் தீட்டி மட்டத்தை சரி பண்ணி கொண்டு வரணும். இங்கே உளி தீட்டுறதுக்கு அப்போல்லாம் ஒரு தீட்டுக்கட்டையும் கூழாங்கல் பொடி இல்லைன்னா மண் சேர்த்து தீட்டுவாங்க. இப்போ எல்லாருமே அந்த சாண்ட் பேப்பர் வச்சு தான் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. இது நீங்கள் கடையிலேயே 100 நம்பரு ரோல் எமரின்னு சொல்லி கேளுங்க, அதை வாங்கிட்டு வந்து ஒரு 2 அடி நீளத்துக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு கட்டையில் அடித்து வச்சுக்கோங்க. அதில் வச்சு தீட்டுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பட்டை பக்கத்தை நல்லா தீட்டும்போது அந்த மட்டை பக்கத்தில் பிசுறு வரும். அந்த பிசுரை மாற்றி மாற்றி உளியை பரட்டி பரட்டி தீட்டி அந்த மட்டத்தை சரி பண்ணணும். இந்த பாருங்கள், மட்டத்தில் இந்த பிசுறு இருக்குது. இந்த பிசுறு வந்தோடனே அடுத்தது மட்டம் பக்கத்தை தீட்ட ஆரம்பிக்கணும். மட்டம் தீட்டும்போது உளியை தூக்கக்கூடாது. தூக்காமல் அந்த மட்டமாக பிடிச்சி தீட்டணும் அந்த உளியை. அப்படி தூக்கிட்டிங்கன்னா மட்டம் மாண்டு போயிடும். உளியை அடிக்கும்போது வெளியில் வெளியில் தள்ளும். இந்த மாதிரி நல்லா மட்டமாக அந்த கட்டையில் பிடிச்சி தீட்டணும். இப்படி மட்டத்தை தீட்டும்போது அந்த பிசுறு வந்து பட்டை பக்கம் போகும். அப்புறம் பட்டை பக்கம் திருப்பி தீட்டணும். இது மாதிரி மாற்றி மாற்றி தீட்டி கடைசியாக அந்த பிசுறு இல்லாமல் இருக்கிற வரையும் தீட்டணும். தீட்டி கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு நீங்கள் உளி தீட்ட ஆரம்பிக்கும்போது பெரிய உளியெல்லாம் வச்சு தீட்ட வேண்டாம். ஒரு சின்ன ஒரு ஒரிஞ்சு உளி இந்த மாதிரி உளி வாங்கி அதில் தீட்டி பழகுங்க. உங்களுக்கு தீட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் பெரிய உளியெல்லாம் தீட்ட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி தூக்கி தீட்டிடக்கூடாது, மட்டமாக தான் வச்சு தீட்டணும். பட்டை பக்கத்தை பட்டை எவ்வளோ நமக்கு தேவையான அளவுக்கு பட்டை ஓரளவு ஒரு 35 டிகிரி சாய்வு இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணி பட்டை வச்சு தீட்டுங்க. இந்த வீடியோவில் சரியாக தீட்டுறது சரியாக வரல. நான் உங்களுக்கு அடுத்த வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி தீட்டணும். உளியை கடைசியாக நிறுத்தும்போது அந்த பட்டை பக்கத்தை தீட்டி நிறுத்தணும். மட்டை பக்கம் தீட்டும்போது பிசுறு பட்டை பக்கத்தில் இருந்துச்சுன்னா உளி அடிக்காது சரியாக.